Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து மில்லட் வச்சு ஒரு உப்புமா தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குதிரைவாலி வச்சு தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். சாமை அரிசி வச்சு நம்ம நேரமே பண்ணியிருக்கிறோம், உப்புமா பண்ணியிருக்கிறோம், இட்லி பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இது வச்சும் இந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். இப்போ வந்து நம்ம உப்புமா பண்ணலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம். இது வந்து நம்ம போனுக்கு நல்லது, அதே மாதிரி ஹார்ட்டுக்கு நல்லது, நிறைய அயன் சத்து இருக்குது, கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கும், க்ளூட்டன் ஃப்ரீ, நிறைய அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது இந்த குதிரைவாலியில். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்களா, இவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த சட்னியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு பவுலில் இப்போ இது வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப்பு தான் இருக்கும். இந்த மாதிரி சின்ன பவுல் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏது பாத்திரத்து உங்கள் வீட்டில் ஏது பாத்திரத்துக்கு எடுக்க சௌகரியமாக இருந்தால் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து இந்த பவுலுக்கு எடுத்துருக்கிறேன். குதிரைவாலி தான் எடுத்துருக்கிறேன். இந்த குதிரைவாலியில் வந்து ஒரு தூசியோ ஒன்றுமே இல்லை. ஆனாலும் நம்ம நிறைய வாட்டி வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊற போடணும். பாருங்கள், நீட்டாக இருக்குது. பார்த்தீங்களா, சாமை அரிசி மாதிரியே இருக்குது இல்லையா? இப்போ வந்து நீட்டாக ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, எனக்கு கிடச்ச சாமை அரிசி குதிரைவாலி வந்து நல்லா சூப்பரானது, ஒரு அழுக்கு ஒன்றுமே இல்லை அதில். இப்போ இது வந்து இருக்கட்டும். இதை ஊற வைக்கணும்லாம் கிடையாது. உங்களுக்கு டைம் இருந்தால் அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எப்படி வேணாலும் ஊற வச்சா போதும். இதை நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணும்போது டைம் சரியாக இருக்கும். ஓகே, இப்போ நாம் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி ஆகிறதுக்காக கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோம். நான் வந்து இப்போது இதில் ஒரு சின்ன கேரட்டு, ஒரு நாலஞ்சு பீன்ஸு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பவுலுக்கு பாதி பவுல் வரும் இதெல்லாம். பீன்ஸு, அதே மாதிரி கேரட்டு, தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்குறேன். ஓகே, இது எல்லாமே இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. அந்த டைம்லேயே நம்ம எடுத்த குதிரைவாலி வந்து நல்லா ஊறி இருக்கும், போதும். அந்த டைமில் நம்ம ஊற விட்டாலே போதும். அப்போ ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்க்குறேன். இப்படி சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். ஓகே, இப்போ சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இப்போ எல்லாத்தையுமா சேர்த்துட்டோம். இது வந்து கேஷ்நட்டு வந்து கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கேஷ்நட் சேர்த்தா போதும். இதை இவ்வளோ சேர்க்கலாம், ஒரு எட்டு பத்து சேர்க்கலாம், இல்லைன்னா அதை விட கம்மியாகவும் சேர்க்கலாம், அதை விட ஜாஸ்தியாகவும் சேர்க்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா கிளறிப்போம். நம்ம கேஷ்நட் வந்து நல்ல கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. குதிரைவாலி வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும். பார்த்தீங்களா, அதோட கலர் மாறிடுச்சு. அதில் வந்து இஞ்சி சேர்த்துட்டேன், பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன். இது வந்து காரம் ரொம்ப கம்மியான பச்சை மிளகா தான் ரெண்டு சேர்த்தேன். நீங்கள் உங்கள் காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கேஷ்நட்டோட கலரெல்லாம் மாறிடுச்சு. இனி இதில் நாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இதில் வந்து உங்களுக்கு க்ரீன் பீஸ் வேணாலும் சேர்க்கலாம். ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் கடையில் வாங்க கிடைக்குமே, அது சேர்க்கலாம். காலிஃப்ளவர் சேர்க்கலாம். நான் வந்து இப்போ அதெல்லாம் சேர்க்கலை. அது சேர்த்தா இன்னும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கணும்னுலாம் கிடையாது. ஒரு நிமிஷம் இப்படி கிளறிக்கிட்டால் போதும். இப்போ இது கூட வந்து கட் பண்ணி வச்சு கூட வெஜிடபிள்ஸை சேர்த்துடலாம். பீன்ஸு, கேரட்டு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. பீன்ஸு கேரட்டு கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. நான் வந்து குக்கரில் வேக வைப்போம், ஆனாலும் கொஞ்சம் வதக்கிறது நல்லது. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூனோட கம்மியாக தான் சேர்த்தேன். நம்ம அப்புறம் அப்புறமா டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிடலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் வந்து மூன்றரை கப் தண்ணி. இந்த ஒரு கப்புக்கு நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு மூன்றரை கப் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் நம்ம அது நல்லா வெந்து சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுருந்தா கூடயும் அது நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த உப்புமா வந்து நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் வச்சுருந்தா கூட அது சாஃப்டாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இவ்வளோ தண்ணி சேர்க்கணும். தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்திங்கன்னா அது நல்லா வேகாது, சாப்பிட்றதுக்கு இவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்காது. அதனால் மூன்றரை கப் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்தா போதும், கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்கும். இல்லைன்னா வந்து அது வெள்ளை கலராக இருக்கும் உப்புமா, அவ்வளோதான். இப்போ வந்து இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். இந்த தண்ணியில் பார்க்கும்போது தெரியும். நான் உப்பு கொஞ்சம் முந்தி நிற்கணும் இந்த தண்ணியில். ஏன்னா நம்ம வந்து இந்த குதிரைவாலி அரிசி சேர்க்கும்போது அதில் உப்பு பிடிக்கணுமே, அதனால் நான் இப்போ கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துருக்குறேன். ரெண்டு பிஞ்சு தான் சேர்த்துருப்பேன். உப்பெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ கொதித்து வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம ட்ரைன் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த குதிரைவாலி சேர்த்துடலாம். நான் க அந்த தண்ணியெல்லாம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைனரில் வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொதி வரட்டும். சால்ட்டு காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இப்போ இதை மூடி வச்சு ஒரு மூணு விசில் வச்சுப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. அந்த டைமில் நாம் இதுக்காக ஒரு சட்னி சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். அரை கப் துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பீஸ் இஞ்சி. இந்த இஞ்சியை கட் பண்ணி போடுறேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன் பொட்டுக்கடலை. ஒரு டேபிள் ஸ்பூன் கூட வேணாலும் உங்களுக்கு சேர்க்கலாம். இந்த மாதிரி சட்னி வரும்போது ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம உப்புமாக்கும் நல்லா இருக்கும். நல்ல காம்பினேஷன் இந்த சட்னி. இந்த பொ பொட்டுக்கடலை வந்து ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் நிறைய இருக்குது அதில். தேங்காயிலையும் அந்த மாதிரி தான் நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது நம்மளுக்கு ஹெல்த்துக்கு. அதனால் இந்த சட்னி வந்து ஹெல்த்தியானது தான். நம்ம உப்புமாவும் சட்னியும் ஹெல்த்தியானது. ரெண்டு பல் பூண்டு சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், பார்த்து சேர்த்துப்போம். இதை வந்து கொஞ்சமாக இத்தினோண்டு புளி சேர்க்குறேன். நான் புளி சேர்க்காட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கொஞ்சமாக சேர்ப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் புளியும் இருக்கும்போது நல்லா இருக்கும். இப்போ அதை அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து தாளித்து விடணும். கடுகு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, இவ்வளோதான். தேங்காய் எண்ணெய் விட்டு தாளித்து அதில் போட்டாச்சு. சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் திறந்து பார்க்கலாம். விசில் வந்து இந்த ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு.
பாருங்கள், நம்ம குதிரைவாலி உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நிறைய டைம்லாம் வேண்டாம் நம்ம காலையில் இது பண்ணுறதுக்கு. ராத்திரியும் டின்னருக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். பார்த்திங்களா, நல்லா வெந்து இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போக போக இன்னும் கொஞ்சம் டைட் ஆகிடும். இப்போ இதில் வந்து நாம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். நான் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஸ்பூன் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்து எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வாசமாக இருக்குது. நம்ம உப்புமா வந்து குதிரைவாலி அரிசியில் பண்ண உப்புமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியும் ஹெல்த்தி ரெசிபி தான். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லாருக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ என்னுடைய இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.